நேயர்களுக்கு வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு சமையல் இல்லை, ஆனா சமையல் சொல்லி கொடுக்குற ஒரு வகுப்புன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க மலேசியால இருந்து வந்திருக்காங்க நம்ம ஊர் சமையலை கத்திக்கிறதுக்கு. ஹேமா இவங்க பேரு. ஸோ ஹேமா வியூவர்ஸ், ஸோ அவங்களுக்கு வந்து மலேசியால இருந்து இந்திய சமையலை கத்துக்கிறதுக்கு வந்திருக்காங்க. வந்து அவங்க ஒரு ஃபியூ இது அதாவது புது சில டிஷ்ஷஸ் கேட்டிருந்தாங்க. ஒன்று வந்து சாம்பார் சாதம், சைவ மீன் குழம்பு, பால் கொழுக்கட்டை, கந்தரப்பம், இதெல்லாம். ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஞ்சம் அவங்களுக்காக நான் பேக் பண்ணி வேற வச்சேன். ஸோ இதெல்லாம் பார்த்தா தெரியும், அவங்களுக்காக எடுத்து வச்சோம். ஏன்னா அவங்க இங்கே சாப்பிட்டது மட்டும் இங்கே இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு கூட கொடுத்தாதான் நல்லா இருக்கும். இது வந்து நீர் கொழுக்கட்டை, அப்புறம் இது பிசிபேலா பாத்து, அப்புறம் இந்த கந்தரப்பம், இது கந்தரப்பம், இது பால் கொழுக்கட்டை. ஸோ இது வந்து இந்த பால் கொழுக்கட்டையிலே நீர் கொழுக்கட்டையும் பண்ணலாம்னு அப்படி பண்ணி காமிச்சேன். ஸோ அவங்களுக்கு ரெண்டு டிஷ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ரெடியாக ஒரு சைவ மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அவங்கள்ட்ட செஞ்சுட்டு நம்ம பேசலாம். டு அப்ளை this நீ வந்து தலை அப்சைட் டவுனாக தான் வச்சுக்கணும் இலைய. Okay, see, I put it upside down and take a scoop a little. And before that I have to add some onions alone. No, we didn't add anything.
Okay.
Mm. Add onions and um, garlic and coconut to this and we mix it. We've added chili powder, aniseed, everything. No?
ஆமா.
We are adding this. Okay. So இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை இருக்குது, கருவேப்பிலை வேண்டாம். ஓகே, இது வந்து ஜஸ்ட் ஒரு தின் லேயர், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, தின் லேயராக. Then only you can roll it.
Okay.
Okay. So thin layer அதில் பண்ணணும்.
Oh.
இந்த மாதிரி பண்ணிட்டு you have to roll it மெதுவாக. That's it. Okay. Now you apply this.
Okay, now I'll do it. <laughs> To try.
Mm. Yeah.
I just open it. Okay.
இந்த பெரிய லீஃப்ல ரோல் பண்ணுங்க, then then only it will be easier for you.
Okay.
Mm. Scoop a little.
Is this enough, Auntie?
Uh, you apply. If it's not enough, you can add it, take a little more.
Oh, okay.
Ah.
You are not able to just கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க, தொட முடியலன்னா ஸ்ப்ரெட் பண்ணுங்க, நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
Is that okay? Till the end or சரி.
ரொம்ப எண்டுக்கு வேண்டாம், ஏன்னா ஃபோல்ட் பண்ணும்போது இதுவாக இருக்கும். அதனால டுவர்ட்ஸ் எண்டு வேணாம். இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வரலாம்.
Okay.
ஆ இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
Okay.
ம் இப்படி. ஆ அவ்வளோதான். நான் ரோல்
Okay.
கிட்ட வச்சு ரோல் பண்ணுங்க.
டைட்டா ரோல் பண்ணணுமா?
கொஞ்சம் டைட்டாக ரோல், ரொம்ப டைட்டாக முடியாது. அதனால் ah that's fine, that's fine, அது போதும்.
This is fine, right? Okay.
ம் அதை வச்சுக்கோங்க, அவ்வளோதானா?
Oh, okay, that's easy. ஆமா.
ஓகே.
<laughs> Okay.
ஸோ அதுலேயும் பண்ணிடுங்க. ம்
<laughs> Can.
ஆமாம், வைக்கிறதுக்காக கேட்குறேன். Ah ஆ அதுதான், அது ஆவி அடிக்கும்.
I'll put it there. ஆமா. Okay.
யா ஓகே.
Okay.
இப்போ இது வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து ஸ்டீம் ஆகணும்.
Okay.
Maybe ஒரு ஒரு டூ மினிட்ஸ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட பரவாயில்ல, இன்னும் நல்லா வேகணும்.
Okay. Okay.
Okay.
Okay.
So இப்போ வந்து இது ஸ்டீம் ஆகுது ஃபியூ மினிட்ஸ்.
Okay.
அதுக்கப்புறம் மேபி நான் as I told you six minutes இல்லைன்னா extra two minutes, So சரியாக இருக்கும்.
Okay.
Then we make the gravy.
Okay.
That what is the similarity uh, about Indian cooking and uh, well, no.
<laughs> Malaysian cooking. I think we use tomatoes very similar.
ம்
அப்புறம் நீங்க வந்து like uh, chili powder பண்றீங்க, but we use paste.
ஓ, அரைச்சு தான் செய்வீங்க.
ஆமா, அரைச்சு தான் செய்வோம். Like even uh, Malaysian uh, chicken curry இல்ல fish curry எல்லாம் அரைச்சு தான் பண்ணுவாங்க. Very rarely அவங்க தூள் பாய்ப்பாங்க. Like we use தூள் in Indian cooking.
அப்படியா? O,
ஆனா they they will use paste.
Paste.
ஆனா அதே மெத்தட் தான். Like தாளிக்கிறதெல்லாம் they will use fenugreek, mustard seed எல்லாம் பாய்ப்பாங்க.
ஓ, அதேதான்.
ஆனா paste பாய்ப்பாங்க. Like in chili.
O, எந்த கறிக்கும் இல்ல.
ஆமா, that's the difference. ஆமா. Yeah.
இப்போ பேஸ்ட்னு சொன்னா மிளகா வந்து is it from Malaysia or Indian மிளகா?
No, it's usually from China or India.
China or India.
ஆமா, ஆமா.
ஓ, அப்ப எங்க மிளகா தான்.
We get it. ஆமா.
ஆனா உங்க ஊர் சமையல் நல்ல கலரா இருக்குது அந்த மிளகா.
ஆமா, it's usually from China and India. ஆனா they will கொதிக்கிறாங்க இந்த மிளகா, சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க.
ஆ. ஓ
ஆமா, so they only use the flesh. So we cut it, remove the seeds, boil பண்ணி தான் அரைச்சு they will use it for curry. ஆமா, அப்புறம் they will add spicy இருக்காது.
ஓ, ஸோ ஸ்பைசியா இருக்காது, ஆனா கலரா இருக்கும்.
ஆமா, கலரா இருக்கும்.
ஏன்னா மீராவோட அம்மா எனக்கு வந்து சம்பல்லாம் பண்ணுவாங்க, அந்த சோயால பண்ணி கொண்டு வருவாங்க.
ஆமா. Yeah, கலரா இருக்கும். ஆமா.
கலர் நல்லா இருக்கும். அப்ப ஆ
ரெட்டா இருக்கும். ஆமா, and also we cook very long. ரொம்ப நேரம் அது வறுத்து, like you know with oil.
Ah ஆ ஓகே ஓகே.
So maybe that's why the color. அப்புறம் ரொம்ப வெங்காயம் பாய்ப்பாங்க. ஆமா. Yeah.
இந்த கிளாஸ் உங்களுக்கு எப்படி புரிஞ்சிருக்குது?
<laughs> It's very good actually. <laughs> I mean, yeah.
very நான் Video நிஜமாவே.
No, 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 no. I I genuinely wanted to come and I somehow reached out to auntie, so it's very good. I learned a lot. So next time I come back, stay longer.
Okay okay,
<laughs> அப்புறம் ரொம்ப dishes கத்துக்கலாம். Yeah.
thank you.
<laughs>
Sure sure sure. எனக்கு தெரிஞ்சதை Share பண்ணிக்கிறேன் நான்.
Yeah.
ஸோ இப்போ மீன் குழம்பு, சைவ மீன் குழம்பு நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. அந்த சைவ மீன் குழம்பு நம்மளோட சேனல்லே நம்ம பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்கை நான் வந்து கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். இப்போ இவங்க பண்ணதெல்லாம் பார்த்தா இந்த லாஸ்ட்டு சைவ மீன் குழம்பு எடுத்து டிஸ்பிளேல வச்சதுக்கப்புறம் ஒருத்தர் நம்ம பார்க்கலாம்.
So this is to make the kulambu, is it?
குழம்பு குழம்பு பண்ணுறதுக்கு கடுகும் சோம்பும்
Okay. Okay.
அது போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடுகு நல்லா கிராக்கிள் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து மசாலா சேர்க்கணும். இந்த ஆனியனும் நல்லா வதங்கணும். ஆனியனும் கார்லிக்கும். ஸோ கார்லிக் நீங்கள் சாப்பிடுவீங்க இல்லையா?
ஆமா.
சாப்பிடலன்னா கார்லிக்கை நிறுத்திடலாம். பட் கார்லிக் போட்டால் அது ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
Okay. Okay.
இதில் கொஞ்சம் சால்ட்டு, இது ஆனியனுக்கு கொஞ்சம் சால்ட் போட்டுருங்க. இதுக்கு வந்து புளி வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக, ரொம்ப ஜாஸ்தி வரக்கூடாது புளி, ரொம்ப லேசாக.
Okay.
ஏன்னா அந்த புளிப்பு டேஸ்ட் தெரியணும், அதே சமயம் ரொம்ப தெரியவும் கூடாது.
Okay.
அந்த மாதிரி பற்றி அந்த தேங்காவும் முந்திரியும் அரைச்சி கொடுத்துருவேன்.
Mm.
இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். ஒரு மாதிரி டிரான்ஸ்லூசன்ட் மாதிரி அந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா then you add tomatoes.
Okay.
இப்போ டொமேட்டோஸ் ஆட் பண்ணும்போது தான் இந்த கிரேவிக்கு வேணுங்கிற சால்ட் ஆட் பண்ணணும்.
Okay.
So டொமேட்டோவும் வதங்கும், கிரேவியும் சீக்கிரமாக ஆகிடும்.
Okay.
And you should keep in mind that you've added little salt in the onion and அந்த மீன்லையும் போட்டிருக்கோம், சைவ மீன்லையும் we've added salt.
ஆமா. ஆமா. Okay.
So இதில் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது, அளவாக பார்த்து போடணும். காராமணி பயறு அதில் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி அந்த இதை தான் சோக் பண்ணி கிரைண்ட் பண்ணுவாங்க.
ஆமா. Okay. Oh, okay.
So what I felt is when I started doing it was a bit hard.
Okay.
அந்த மாதிரி சாஃப்டாக இருக்காது. So this is more healthier version I felt.
Okay. Um, oh.
I don't know, they may be கரெக்டாக அந்த மாதிரி.
<laughs>
அதுக்கப்புறம் தான் I started doing my own way.
Okay. Okay. Yeah, but I think this is a bit more healthy. You get to all the பருப்பு ஆமா.
ஆ எல்லா பருப்பும் போகும். ரெண்டாவது அந்த சாஃப்ட்னஸும் கிடைக்கும்.
ஆமா.
அதனால தான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தேன் நான். ஸோ இப்போ அப்படியே ஒரு த்ரீ கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் சேர்த்துருக்கேன்.
Okay.
இதில் வந்து ஜஸ்ட் கொஞ்சோண்டு புளி.
Okay.
இது புளி வேண்டாம்னாலும் you can avoid.
Okay.
But லைட்டாக ஒரு புளி, இது வந்து ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்தா போதும்.
Okay.
அவ்வளோதான், ரெடி. ஒரு ஹாஃப் அன் இன்ச் அந்த மாதிரி
Okay.
இந்த மாதிரி கட் பண்ணி.
வரைக்கும் எடுத்துக்கலாம், but not more than that because you're adding coconut and all.
Okay. Okay. ஆமா.
And moreover அந்த ஃபிஷ் கறியில வந்து ஒன்லி டேமரின்.
ஆமா. Oh, okay.
இந்த தக்காளி தக்காளி சேர்ப்போம் அதுல, பட் இந்த மாதிரி இதுவா இருக்காது.
ஆமா. ஆமா.
தேங்காய் எல்லாம் ஊற்றி சேர்க்க மாட்டோம்.
Okay. ஆமா.
ஸோ அதனால அது வந்து ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி த்ரீ ஃபோர் டேஸ் வச்சுக்கலாம்.
Okay. That's why you can keep it. ஆமா. ஆமா.
இது அப்படி வைக்க முடியாது, ஒரு டூ டேஸ் வச்சுக்கலாம் ரொம்ப போனா.
Okay. Okay. Okay.
இதெல்லாம் கையில் காய போட்டிருக்கோம், குழம்பு அங்கே போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து I'm going to fry, deep fry தான் இது, அப்போ தான் நல்லா இருக்கும்.
Okay.
இது ஆக்சுவலாக டீப் ஃப்ரை பண்ணி you can serve it as a snack also, நல்லா இருக்கும்.
Snack. Okay.
கொஞ்சம் சட்னி ஏதாவது வச்சுட்டு அந்த மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்கும்.
ஆமா.
ஸோ இன்னைக்கு கொதிச்ச பொரிச்சிட்டு அப்படியே தூக்கி குழம்புல போட வேண்டியதுதான்.
Okay.
ஆ so உங்கள் இதில் வந்து இப்போ நம்ம இப்போ பொங்கல் அப்படின்னா நீங்கள் பொங்கலுக்கு என்ன பண்ணுவீங்க?
Pongal, we make pongal. ஆனா நீங்க ரெண்டு வகையான பொங்கல் பண்ணுவீங்களா?
ஓ ம் நீங்கள் சக்கரை பொங்கல் that's all.
But we only make the sweet one only. ஆமா, ஆமா, அவ்வளவுதான்.
ஓ அதுதான்.
Yeah.
Okay, கோலம் போட்டு பெருசா அந்த மாதிரிலாம் இல்லை,
ஆமா, just simple. Mm, temple பண்ணுவாங்க. கோலமா we don't do.
அது பண்றது இல்லை.
ஆமா. They will buy கரும்பு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவோம்.
okay,
ஆ ஆ அதெல்லாம் பண்ணுவோம்.
அதெல்லாம் பண்ணுவீங்க. ஓ okay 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 okay.
ஆமா. Very simple.
So next இதில் what are you plan, what's an idea, என்ன கற்றுக்கணும்னு இது பார்த்ததுக்கு அப்புறம்?
Oh, I wanted to learn the வேப்பம் பூ.
வேப்பம்பூ.
I saw in the <laughs> YouTube.
ஓ வேப்பம்பூ தொகையல்.
Yeah, I want to learn that.
Okay,
Yeah, and then maybe vadakari we can learn next.
Vadacurry.
Yeah, something different. ஆமா.
So நீங்கள் செப்டம்பரில் வரும்போது சின்ன லிஸ்ட்டு போட்டு முன்னாடியே சொல்லிடுங்க.
September. Yes, ஆமா, ஆமா.
ஏன்னா டெஃபினட்டாக will spend டே. இன்னைக்கு வந்து ஜஸ்ட் Three hours தான், இன்னொரு ஒரு will spend டே, அதுக்கப்புறமா நான் ஃபுல்லாக அதிலே கற்றுக்கலாம்.
Can. ஆமா. Can. Can. Can.
So viewers எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட்டு சும்மா திடீர்னு ஃப்ரெண்டு வந்து என் பொண்ணு மீராவை பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோவில், அவள் வந்து மலேசியாவிலேருந்து. ஸோ மீராவோட ஃப்ரெண்டு தான் இந்த ஹேமா இவங்களும். ஸோ இவங்க வந்து அவங்க மூலமாக என்னை கேட்டாங்க, சரி நான் பண் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு. நான் பல வருஷங்களாச்சு கிளாஸ் நிறுத்திட்டு, பட் இவங்க பிரியப்பட்டாங்கன்னு சொல்லி எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஸோ ஹோப்ஃபுல்லி அவங்களுக்கு நல்லா இருக்கும். இதை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபீட்பேக்கும் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.